வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வீடியோ பார்க்குற உறவுகளே சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தாருங்க. அப்போ தான் தொடர்ந்து எங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம் உறவுகளே, சமையல் தொடங்க போகிறோம் பாருங்கள். இதான் நாங்கள் எடுத்து வச்சுக்கிற கருவாடு. முதல்ல வந்து நாங்கள் கருவாடை கழுவ முதல் இதை வந்து ஒரு தாச்சிலேயோ இல்லை ஒரு இது போன்ற ஒரு ஃபேனில் வந்து லேசாக சூடாக்கி வறுக்கிறேன்னு சொல்கிறது. எண்ணெய் எண்ணெய் ஒன்றும் முறையில் வெறும் தாச்சியில் போட்டு ஒருக்கா சூடாக்கி வறுத்து எடுத்துட்டு திரும்ப தான் க்ளீன் பண்ண போகிறோம். அது கொஞ்சம் டேஸ்ட் வருமென்று சொல்லி எங்கள் அக்கா சொல்லியிருக்கிறா.
அக்கா சொன்ன
ஆனபடியாக ஃபஸ்ட் டைம் அதை ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். பாருங்கள், கொஞ்சம் சூடாக இருந்த பிறகு நாங்கள் க்ளீன் பண்ண போகிறோம். தண்ணியில் கழுவணும். பாருங்கள், இது வந்து சூடாக்குனது. பாருங்க, தோல் வந்து வழியாக கலண்டு வரும்.
கழுவிட்டு உரிக்கலாமோ?
கழுவணும், இந்த தோலை உரிச்சிட்டு கழுவோம். பாருங்கள், ஈஸியாக இருக்குது தோல் கல உரிக்கிறது. நாங்கள் தோலை எடுக்கிறோம். தோலை மண்கண்டு இருக்குமோண்டு இவ்வளோ போட்டு வைக்கிறோம்.
செதில் செகல் என்னது
ஆ, செதில் இருக்கும் என்ன தோலில், என்ன ஸ்கின்ல.
அது வந்து செதுக்கணும்.
அது கஷ்டம்தான். கருவாட்டை குழம்பு எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் சமைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமான சமையல் மாதிரி. உப்பு அளவாக இருந்தால் ஓகே, சிலருக்கு உப்பு கூடவே இருக்கும்.
இது நல்ல கருவாடு.
கருவாடு நல்லா இருக்குது. அதான் இதுக்கு என்னென்ன போடணும்? இந்த குழம்பு தனியாக கருவாடு குழம்பு வைக்க போறீங்க?
முரு முரு இல்லை இல்லை முருக்கங்காய் போட்டு வைக்க போகிறோம்.
ஓகே
கத்தரிக்காயும் போடலாம், முருக்கங்காயும் போடலாம்.
ஓகே. உங்களோட அக்கா சொன்ன முறை நல்லா தான் இருக்குது. இப்படி செய்கிறது சுட்டு எடுத்து ஓ தாச்சியில் வறுத்து போட்டு இப்படி எடுங்கண்டு.
அக்கா சுற்றெடுக்க சொன்னவா, வைக்க சொன்னவா. கருவாடு நிறைய தண்ணியில் கழுவுனா இல்லை உப்பு என்னன்னு தெரியாதல்லோ.
ஓ
கழுவி போட்டு மஞ்சள் போட்டு வச்சுக்கிறேன்.
ஓகேயா. க்ளீன் பண்ணி கழுவி தண்ணி வந்து கொஞ்சம் கிண தடவை கழுவி இருக்கும். ஏன்னா கொஞ்சம் உப்பு கூட கருவாட்டுக்கு உப்பு இருக்கிறது தான் கூட போடுறவ. அப்போ உப்பு கொஞ்சம் கழுவ கழுவ குறையும்னு சொல்லி கூட தண்ணியில் கழுவுனாங்க. கொஞ்சம் கரையை பார்க்கும், ஆனால் பரவாயில்ல. தாளியத்துக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க. கருவேப்பிலை, புளி எல்லாம். கருவாடு குழம்புக்கு பழப்புளி தான் விடணும். அதோட இந்த கருவாட்டுக்கு ஏதாவது கத்திரிக்காய் இல்லை முருங்கைக்காய் போட்டோம்னு சொன்னால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இப்போ நாங்கள் வந்து கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் எடுத்து வச்சுக்கிறோம். இதை வந்து குழம்புக்குள்ள நாங்கள் கொதிக்கும் போது சேர்ப்போம். நல்லெண்ணெய் எவ்வளோ போறீங்க?
நல்லெண்ணெய் விட்டு வைப்பேன் விட்டை.
ஓகேயா. உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லெண்ணெய் நல்லது. என்ன சந்திரா? நல்லெண்ணெயில் தாளிக்க போகிறோம். என்ன சூடாக சந்திரா?
ஓ கடுகு கொஞ்சம், பெருஞ்சீரகம் போடும், வெங்காயத்தை சேர்ப்பேன், வெள்ளை பூட்டை சேர்க்குறேன், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இதோட கொஞ்சம் வெந்தயம் சேர்க்குறேன்.
ஆ,
இதோட கருவாட்டையும் கொட்டி வதக்கும்.
இப்போ வந்து நீங்கள் வந்து தாளிதத்துக்குள்ள வந்து இந்த கருவாட்டை வந்து கொட்டி வதக்கி எடுக்க போறீங்க. பொரிச்ச மாதிரி வரும், என்ன கொஞ்சம் பொரிஞ்ச மாதிரி வரும்.
ஓ வதங்க.
அந்த எண்ணெயில வதங்கி வரும் சுடரி.
ஓ
ஆனால் நல்ல கருவாடு சந்திரா.
நான் சூப்பர் கருவாடு.
முந்தி சின்ன இல்லை சந்திரா, ஊர்ல இருந்த இருக்கிற கருவாடு வந்து புட்டுக்கு நல்லா இருக்கும்ன்றவே. எதுக்கு நல்லா இருக்கும்?
ஓ கருவாடு பொரிச்சு வெங்காயம் பொரிச்சுட்டு புட்டு சாப்பிட அந்த மாதிரி இருக்கும்.
ஓ புட்டோடைய ஆ ரைட்டா.
ஓ
பாருங்க உறவுகளே, கருவாடு என்ன மாதிரி அந்த தாளிதத்தில் இருக்கிற எண்ணெயில் பொரிஞ்சு வருதுன்னு பாருங்க. எண்ணெயில் அது வதங்கி பொரிஞ்சு வருது பாருங்க. இப்போ என்ன செய்ய போறீங்க சந்திரா?
வைக்கணும்.
பொரிஞ்சிட்டு என்ன வதங்கிட்டு என்ன பொரிஞ்ச கலருக்கு வந்துட்டுது.
ஓ வாங்கிட்டு தூள்.
ஜப்னா கறி போட சேர்க்குறீங்க.
ஓ
இது கொஞ்சம் தூள் கூட தேவையா என்ன பொரிச்சு வச்சபடியா?
இந்த குழம்பு வேணும் தானே.
ஆமாம்,
புளி சேர்க்குறோங்க.
ஓகே. இப்போ தூளும் போட்டு உப்பும் உப்பு போடல என்ன சந்திரா?
உப்பு போடலை. இப்போ என்னண்டு போடுறது? ஏன்னா கருவாடு இருக்கா பார்த்து தான் உப்பு போடணும்.
ஆ ரைட்டா. ஆமாம்.
கொஞ்சமாக போடணும் உப்பு.
இல்லை உப்பு வந்து நீங்கள் இப்போ போட வேணாம். கருவாட்டில் உப்பு எப்படி இருக்குன்னு தெரியலை, கூட இருக்கா கொஞ்சமாக இருக்கான்னு தெரியலை.
ஆ அது குழம்புக்கு வேணும் தானேப்பா.
குழம்பு கொஞ்சம் கொதிச்சு வந்த பிறகு நீங்கள் உப்பு சேர்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓ இது அந்த ரெண்டாம் பால் மூன்றாம் பால் விட்டுறோம். தேங்காய் பால்.
தேங்காய் பால், ஃப்ரெஷ் தேங்காய் பால்.
ஓ
ஓகே ஓகேயா. புளி வெட்டிங்க, தூள் போட்டீங்க, இப்போ பாலும் விடுறீங்க.
ஆ
ஊரில் தேங்காய் பால் தானே விடுறது என்ன? இங்கே வந்தானே இந்த கடையில் வைக்கிற பாலை வண்டி விடுறது.
ஓ ஏதோ முருக்கங்காயும் கத்திரிக்காயும் போட்டு வை.
ஓகேயா. கருவாட்டுக்கு கத்திரிக்காயையும் முருங்கைக்காயும் சேர்க்குறீங்க, நல்லா இருக்குமே என்ன?
முருங்கைக்காயும் ஓ சூப்பராக இருக்கும். உப்பு கொஞ்சம் குழம்புக்கு போடட்டும்.
சரி போடுங்க, இப்போ கொஞ்சமாக போடுங்க. அப்புறம் தேவைன்னு சொன்னால் பார்த்து போடலாமே. கூட வேணா ஒன்றும் செய்யலாது.
குழம்புக்கு நாங்கள் முதல்ல கொஞ்சமாக தேய்ப்போம்.
ஓகேயா.
அப்புறம் அப்புறம் பார்த்துட்டு போடுவோம்.
அப்புறம் உப்பை குழம்பு கொதிச்சு வர உப்பை பார்த்தா டேஸ்ட் பார்த்தோம்னா தெரியும் உப்பு போடணுமா போட தேவையில்லையான்னு. உறவுகளே, கருவாட்டை குழம்பு வந்து அதிகமான ஆட்களுக்கு பிடிக்கும். ஆனால் அது எப்படி சமைக்கிறன்றதான் பிரச்சனை. என்னன்னு சொன்னால் கருவாட்டில் வந்து உப்பு கூடவா இருக்கும், அல்லது சில கருவாடு வந்து காயாமல் கரைஞ்சி போயிடும் தண்ணியில் கழுவைக்கல. அப்போ நல்ல கருவாடு வந்து இந்த கடையில் வந்து இப்போ கிடைக்கிற குறைவு. ஆனால் ஊர்லேருந்து வர ஆட்கள் கொண்டு வர கருவாடு நல்லா இருக்கும். அங்கே ஊர்லேயே வேண்டிட்டு அங்கே உற்பத்தி செய்கிற இடத்துலையே வேண்டிட்டு வரபடியாக கருவாடு வந்து நல்ல கருவாடு வரும், டேஸ்ட் டைம் இருக்கும். ஓகே, கறியை திறந்து பாப்போமாந்திரா?
ஓ எண்ணெய் சிறந்து வந்துட்டுது.
நல்லா வந்துருக்கு என்ன?
ஓ இனி இறக்கலாம். சொட்டு முதல் பால் கொஞ்சம் விட்டு விடுவோம்.
ஆ பால் விடுறீங்களா? தேங்காய் பால் முதல் பாலை விட போகிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே விடுங்க.
தேங்காய் பால் விட்டானே இருக்கா கலக்கி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டுக்கும்.
ம் ம் சந்திரா உப்பு புளி பார்க்கட்டா?
பாருங்க பாருங்க பாருங்க.
பார்ப்போம்மா. குழம்புல உப்பு எப்படின்னு பார்ப்போம். கொஞ்சம் உப்பு கசக்குதான் சந்திரா, கொஞ்சம் கொஞ்சமாக கசக்குது.
உண்மையாவா?
பார்ப்போம், வத்த சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சமாக தான் உப்பு போட்டேன். அப்படி இருந்தேன்.
பார்ப்போம் துண்டில் உப்பு எப்படிக்குன்னு பார்ப்போம். துண்டு கருவாட்டு துண்டில் உப்பு எப்படிக்குன்னு பார்ப்போம்.
சோத்தோட சாப்பிட தெரியாதுப்பா.
ம் லேசாக கொஞ்சம் உப்பு தெரியுதான் பார்ப்போம். கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுங்க உப்பு எடுபட்டுரும் நினைக்கிறேன்.
ஓ
ஆ கூட ஒன்றும் இல்லை. ஆனால் நாங்கள் உப்பு சேர்க்காம இந்த குழம்பை வச்சு பார்க்கணும். ஓகே சந்திரா, சமையல் ரெடியா?
ஓகே, எல்லாம் ரெடி. கருவேப்பிலையை போட்டுவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி விட. சரி.
ஓகே, நன்றி உறவுகளே, தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீங்க. உங்களோட ஆதரவுக்கு நன்றி. இன்றைய கருவாட்டு குழம்பு பாருங்க எப்படி வந்திருக்குண்டு. எங்களோட நாங்கள் சமைச்ச முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.